இன்னைக்கு எபிசோட்கான மூணாவது ப்ரோமோ ரிலீஸ் பண்ணிருக்காங்க. இதை பார்க்கும்போது இதெல்லாம் ஒரு ப்ரோமோவா அப்படின்ற மாதிரி சில பேர் கேட்பீங்க. இதுவும் ஒரு ப்ரோமோ. நம்ம விஜய் சேதுபதி அவரோட கைவண்ணத்துல இதை விட அருமையான ப்ரோமோக்கள்லாம் இதுக்கப்புறம் பார்க்க போறோம். இதுல வந்து பாத்தீங்கன்னா விஜய் சேதுபதி நம்ம Diwagarஐ போட்டு கலாய்க்கிறார்ல, எனக்கு தெரிஞ்சு இதை பார்க்கும்போது என்ன தெரியுமா தோணுது, வீக் டேஸ் ஃபுல்லா கானா வினோத் Diwagarஐ கலாய்க்கிறாரு, வீக்கெண்ட் ஆனா விஜய் சேதுபதிக்கு Diwagarஐ கலாய்க்கிறாரு, அவ்வளவுதான் டிஃபரெண்ட். மற்றபடி பாத்தீங்கன்னா இவர் வந்து இப்போ வந்து திட்டுறாரு. ஆக்சுவலா இது வந்து கலாய்க்கிறது இல்லை, இது வந்து திட்டுறது. பட் ஆனால் ரொம்ப சாஃப்டா வந்து திட்டுறாரு அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும். ரொம்ப ஃபன்னா திட்டுறாரு, ரொம்ப சாஃப்டா ஒரு மாதிரி பார்த்தீங்கன்னா அவர் சொன்னார்ல நேற்று சுகர் கோட்டட் போட்டு பேசுறீங்க நீங்க வந்து கனி அப்படின்ற மாதிரி சொன்னார்ல, கனியும் சபரியும். எனக்கு தெரிஞ்சு இந்த சீசன்ல இவர் வந்து சில பேர்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா சுகர் கோட் போட்டு தான் பேசணும் அப்படின்ற மாதிரி நினைக்கிறாரு. நேற்று அரோராவை என்ன கிளி கிழிச்சாரு, ஆக்சுவலா டாஸ்க் ஒழுங்கா விளையாடலன்னு துஷார் என்ன கிளி கிழிச்சாரு. ஏன் தலைவங்கிட்ட இப்படி பம்புறாரு, ஒருவேளை ஏதாவது அதிகமாக திட்டிட்டா ஏதாவது எதிர்த்து பேசுறாருன்னு பயப்படுறாரு என்னன்னு தெரியல. எனக்கு தெரிஞ்சு கானா வினோத்தை வந்து பார்த்தீங்கன்னா Diwagar வந்து எதிர்த்துக்கிட்டே இருக்காரு. ஏன்னா என்ன கலாய்க்காத கலாய்க்காதுன்னு குறு ஒரு ஒரு நாள் இல்லை ஒரு நாள் கண்டிப்பாக வருங்க விஜய் சேதுபதி ஒரு நாள் கேட்டுருவாரு, சார் இந்த மாதிரி என்ன கலாய்க்காதீங்க சார், உங்களுக்கு என்ன தகுதி இருக்கு அப்படின்ற மாதிரி ஒரு நாள் கேட்க போறாரு. அப்பதான் விஜய் சேதுபதிக்கு தலைவன் யாருன்னு தெரியும். ஆக்சுவலா ஒரு விஷயம் சொல்றேன், இந்த ப்ரோமோ அப்டேட் அதுக்கு முன்னாடி பார்க்கறதுக்கு முன்னாடி Diwagarஓட ஒரு போஸ்டர் வந்து ஒன்று இப்போ ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்குங்க. அதாவது அவங்க ஊர்ல நினைக்கிறேன், Diwagarஓட ஊர்லயே இல்ல சொந்த பந்தம் யாருன்னு தெரியல, அவர் வந்து பாத்தீங்கன்னா Diwagarஓட ஃபேன் போல இந்த மாதிரி போஸ்டர் அடிச்சு Diwagarக்கு எதிராக விமர்சனம் செய்வர்கள் ஜாக்கிரதை அப்படின்ற மாதிரி எச்சரிக்கை விட்டுருக்காரு. ஸோ அதை எடுத்து பார்த்தீங்கன்னா யார் ஜோ மைக்கேல் நினைக்கிறேன், அவர் தான் எடுத்து ட்விட்டர்ல போட்டிருந்தாரு. ஸோ அதை பார்க்கும்போது எனக்கு என்ன தோணுச்சுன்னா, என்னடா போஸ்டர் அடிச்சு மிரட்டுறீங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. தலைவா உனக்கு ஃபேன்ஸ் வந்து வேர்ல்டு வைடு தான் தலைவா இருக்காங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. ஆக்சுவலாக போஸ்டர் அடிச்சு யோசிச்சு பாருங்க, இது வரைக்கும் வேற எந்த கண்டஸ்டன்ட்டுக்கும் நான் எப்படி பார்த்ததில்ல பார்த்ததில்ல இந்த மாதிரி அவங்கள விமர்சனம் பண்ணக்கூடாது அப்படின்ற மாதிரி தலைவரை சொல்றாங்க. எனிவேஸ் இதுக்கப்புறம் Diwagarஐ விமர்சனம் பண்றது கொஞ்சம் எச்சரிக்கையாக தான் விமர்சனம் பண்ணணும். ஏன்னா நம்மளுக்கே எச்சரிக்கை விட்டுருக்காங்க. ஸோ பார்த்து கொஞ்சம் பக்குவமாக தான் பண்ணணும். ஏன்னா ஃபேன்ஸ் வந்து வேர்ல்டு வைடு இருக்காங்க அப்படின்றது கிளியராக புரிஞ்சு போச்சு. தலைவா நீ வேற லெவல் தலைவா, உன்னை வந்து விஜய் சேதுபதி கலாய்க்கிறாருல கொஞ்சம் பார்த்து கலாய்க்க சொல்லி, ஊருக்காரங்க ஏதாவது பண்ற போறாங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. உண்மையில செம்ம ஃபன்னா இருந்ததுங்க. அந்த போஸ்ட்டை திருப்பி எடுத்து நான் வந்து கம்யூனிட்டி போஸ்ட்ல போடுறேன், செக் பண்ணி பாருங்க. எனிவேஸ் இந்த ப்ரோமோல வந்து பாத்தீங்கன்னா Diwagar வந்து வச்சு கலாய் கலாயம் கலாய்க்கிறாரு. அது எதுக்குன்னு பாத்தீங்கன்னா அந்த டாஸ்க்கை வந்து ஒழுங்கா பண்ணல. இந்த டாஸ்க்குன்னு ஒன்று ஒன்று கொடுக்குறாங்க, உனக்கு ஒரு ரோல்னு ஒன்று கொடுக்குறாங்க, அந்த ரோல் எடுத்துட்டு நீ போய் எதுக்கு ரீல்ஸ் பண்ற அப்படின்றது தான் பாத்தீங்கன்னா விஜய் சேதுபதி ஒரு கேள்வி. ஏன்னா சபரியோட அந்த கெட்டப் பொண்ணு போடல ஸ்டாச்சு ஸ்டாச்சு ஸ்டாச்சுக்கு கெட்ட போட்டதுக்கு அப்புறம் இவர் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே வந்து பேசாமல் அமைதியாக ஒரு மாதிரி தான் நிற்கணும், அதாவது ஒரே இடத்துல நிற்கணும், அவ்வளோதான். அதுதான் ஒரு கொடுக்கப்பட்ட ரோலு. சரி ஓகே, கால் வலிக்குதுன்னா உட்காரது கூட உட்காந்துக்கலாம்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் இந்த மனுஷன் என்ன பண்ணாரு, அங்கே போயிட்டு பார்த்தீங்கன்னா வீரபாண்டிய கட்டபொம்மன் டைலாக்லாம் பேசிக்கிட்டு ஒரு மாதிரி அந்த டாஸ்க்கை வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு ஏற்ற மாதிரி அவருக்கு ஏற்ற மாதிரி பண்ணுறாரு. ஆக்சுவலாக Diwagarஐ பொறுத்த வரைக்கும் இந்த வீட்டுக்குள்ளே வந்து அவர் இந்த டாஸ்க்கை வந்து விளையாடணும், இல்லை பிக் பாஸ் வந்து சொல்கிற ரூல்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணி இருக்கணும் வாழணும் அப்படின்ற அவசியம் இல்லை. ஏன்னா அவரோட மோட்டிவ் வந்து பார்த்தீங்கன்னா அந்த டைட்டில் அடிக்கணும் அப்படின்றது அவரோட மோட்டிவே கிடையாதுங்க. ஏன்னா Diwagarகிட்ட கூட கேளுங்களேன், அது நிறைய பேர் வந்து கேட்டிருப்பாங்க. அதுக்கு வந்து அவர் கொடுத்த பதில் என்ன தெரியுமா, நான் என்னம்மா ஒரு அறுபது எழுபது நாள் இருப்பேம்மா, அவ்வளோதாம்மா என்னோட இது அவ்வளோதான், அதுக்கப்புறம் நான் போயிடுவோம் அப்படின்ற மாதிரி தான் சொல்லுவார். ஏன்னா இந்த வீட்டுக்குள்ள மற்ற எல்லாருமே பார்த்தீங்கன்னா எப்படியாவது டைட்டில் அடிக்கணும் டைட்டில் அடிக்கணும் பேசுவாங்க. Diwagar ஒரு ஆள் மட்டும் தாங்க எனக்கு டைட்டிலே வேணாம், முடிஞ்ச அளவு ஒரு அறுபது எழுபது நாள் இருக்கணும் அப்படின்றது தான். ஸோ அதை பார்க்கும்போது என்னடா இருந்தாலும் இப்படி பேசுறதை பார்க்கும்போது எனக்கு தெரிஞ்சு ஆக்சுவலாக Diwagarக்கு இப்போ இருக்குல்ல ஒரு மாதிரி சப்போர்ட், இந்த ஃபன் சைடு ஒரு சப்போர்ட் இருக்குல்ல, இது நாளுக்கு நாள் விஜய் சேதுபதி கவுண்டர் போட போட இன்க்ரீஸ் ஆக தான் போகுது. எனக்கு தெரிஞ்சு விஜய் சேதுபதி Diwagar வந்து பார்த்தீங்கன்னா டைட்டில் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஆனால் ஃபினாலே ஸ்டேஜ் வர வரைக்கும் வாய்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரி தான் தோணுது. ஏன்னா அவர் வந்து பார்த்தீங்கன்னா சில விஷயம் வந்து சீரியஸாக பண்ணாலும் சரி, சில விஷயம் ஃபன்னாக பண்ணாலும் சரி, ஓரளவுக்கு ஏதோ ஒரு கண்டென்ட் வந்துருது. அவர்கிட்ட இருந்து கண்டென்ட் வராமல் சும்மா எதுவுமே இல்லாமல் ஒப்புக்கு சப்பான்னு இருக்கிற மாதிரிலாம் இல்லை. Diwagar நம்ம அந்த விதத்தில் பாராட்டலாம். Diwagar வந்து அப்பப்போ வாய் விடுவார், தேவையில்லாமல் வந்து வார்த்தைகளை வந்து ஏதோ ஒன்று பேசுறாரு. அது வந்து பார்த்தீங்கன்னா கிரிட்டிசைஸ் பண்ணுறோம், அடி அடின்னு அடிக்கிறோம், உதைக்கிறோம். அவருக்கு சில தாட்ஸ்லாம் இருக்குது. அதாவது கானா வினோத் சொன்னார்ல, ஸோ அந்த மாதிரி கொஞ்சம் அந்த ஏற்றத்தாழ்வு இதெல்லாம் இருக்குது. ஏன்னா ஒரு அவர் வளர்ந்த விதம் அப்படி தான் அப்படி தான் போல. ஸோ அதெல்லாம் பார்க்குறாரு, இல்லை நான் சொல்ல. ஆனால் என்னதான் இருந்தாலும் Diwagar வந்து கண்டென்ட் கொடுக்காம இல்லைங்க. அது வந்து ஷோக்கு ஷோ பாயிண்ட் ஆஃப் வியூல கண்டென்ட் கொடுக்கல. அவரை பொறுத்த வரைக்கும் தன்னை ப்ரொமோட் பண்ணிக்கிறாரு. அது வந்து போன மொதல் நாள்ல இருந்து இன்னைக்கு வரைக்கும் தலைவன் வந்து பண்ணிட்டு இருக்காப்ல. அது எப்படின்னா ஆக்சுவலாக தலைவன் தலைவனோன்னு சில பேர் ஒன்றே கேட்டுறாதீங்க. என்ன ப்ரோ Diwagar வந்து தலைவர்ன்றீங்க, அப்போ அவள் தானா Diwagarோட பிஆர் நீங்க அப்படின்ற மாதிரி கேட்காதீங்க. ஏன்னா ஒரு ஃப்ளோவில் ஒரு ஃபன்னாக சில விஷயம் சொல்றதாங்க. விஜய் சேதுபதி எவ்வளோ சொல்றாரு, மௌன அஞ்சலி செலுத்துறார் Diwagar அப்படின்ற மாதிரி. ஸோ அதெல்லாம் விட்டுருங்க. இங்கே வந்து ஒரு தலைவன் தலைவி அப்படின்ற மாதிரி பார்வதி ஏதோ ஒரு வார்த்தை தலைவின்னு சொல்லிட்டா போதும், என்ன ப்ரோ பார்வதி தலைவின்ற அப்படின்னு கேட்டுறீங்க. ஸோ அப்படிலாம் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபன்னாக ஒரு இது சர்க்காஸ்டிக்காக சொல்லுவாங்க சொல்லுவாங்க அந்த மாதிரி தான் சொல்றது. இதை வந்து சீரியஸாக எடுத்துக்கொள்ளாதீர்கள், டிஸ்க்ளைமர் போட்டுறேன். எனிவேஸ், இப்போ Diwagar வந்து பார்த்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரி கண்டென்ட் வந்து ஒரு நாள் கூட கொடுக்காம இருந்ததுல அவரை பொறுத்த வரைக்கும் டே ஒன்லேருந்து என்ன, அதாவது எப்படி சொல்றது, அவரை வந்து ப்ரொமோட் பண்ணிக்கணும் அப்படின்றது அவரோட எய்ம். அவரை பொறுத்த வரைக்கும் சினிமாவுக்கு போகணும், அதுக்கு வந்து நம்மளை ப்ரொமோட் பண்ணிக்கணும், நம்ம வந்து நடிச்சுக்கிட்டே இருக்கணும் அப்படின்றத அவரோட எய்ம். ஸோ அதை இப்போ வரைக்கும் பண்ணிக்கிட்டு இருக்காரு அப்படின்றதாங்க உண்மை. அது என்னதான் நம்ம ஒரு கலாய்க்கிறது இதெல்லாம் இருந்தாலும் அவர் ஒரு நோக்கத்தோடு வந்தார்ல, அந்த நோக்கத்தை இப்போ வரைக்கும் பண்ணிட்டு இருக்காருங்க. ஆக்சுவலாக இப்போ வெளியே போனால் கூட ஒரு சந்தோஷமா போவார் போல. நேற்று தான் நினைக்கிறேன், நேத்தா முந்தா நேத்தா முந்தா நேற்று வந்து பார்வதி கிட்ட ஒரு இடத்துல சொல்லிட்டு இருப்பாரு, எனக்கு என்னோட நாய் ஞாபகம்லாம் வந்துருச்சு, நாய் யார் பார்த்துப்பாங்கன்னு தெரியல அப்படின்னு நம்மளாம் சொல்லிட்டு இருந்தாரு. ஸோ எனக்கும் போனால் ஓகே தான். ஏன்னா பார்வதி கேட்பாங்க, ஆனால் நீ போயிட்டு நான் என்னென்ன பண்ணுவேன், போனால் போக வேண்டியது தானேம்மா, எல்லாம் ஒரு நாள் போக வேண்டியது தானே, பரவாயில்ல, எனக்கும் என் டாக் ஞாபகம் இருக்குது அப்படின்ற மாதிரி. எனக்கு அப்போ தான் ஒன்று புரிஞ்சுது, Diwagarக்கு அப்போ கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஸ்டேஜில் போகணும், ஸ்டேஜில் ஃபினாலே ஸ்டேஜில் நிற்கணும் அப்படின்ற ஒரு, நான் கூட சில இடத்துல சொல்லும் போதெல்லாம் ஓகே ஒரு பேச்சுக்கு சொல்கிறார் போல நினச்சேன். ஆனால் இந்த தனியாக இந்த மாதிரி உட்காந்து பேசும்போது கூட அந்த மனுஷன் அவ்வளோதாங்க. அவரை பொறுத்த வரைக்கும் எவ்வளோ நாள் இருக்கணுமோ அவ்வளோ நாள் ஒன்று சம்பளம் வரும், ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளை வந்து ப்ரொமோட் பண்ணணும். இருக்கிற கடைசி நாள் வரைக்கும், கடைசி நிமிஷம் வரைக்கும் நான் ப்ரொமோட் பண்ணிட்டு என்னோட நடிப்பை மட்டும் காமிக்கணும்னு நினைக்கிறாரு விஜய் சேதுபதி சார். அவரை வந்து பார்த்தீங்கன்னா கலாய்க்கிறது இதெல்லாம் ஓகே. ஆனால் இன்னொரு சைடில் அவருக்கு வந்து எக்ஸ்ட்ரா ஒரு நாலு டைலாக் சொல்லுங்க, வெறும் அந்த ஒரு நாலு டைலாக் மட்டும் கற்றுக்கிட்டு வந்துட்டு அதையே திருப்பி திருப்பி ரீல்ஸாக பண்ணிட்டு இருக்காரு. வீட்டுக்குள்ள இருக்க இந்த அமித், இவங்க டேரக்ஷன் டேரக்ட் பண்ணிருக்கீங்களா நீங்க, ஸோ அவரை வச்சு புதுசாக ஏதாவது ஸ்கிரிப்ட் வந்து பார்த்தீங்கன்னா ரெடி பண்ணி டேரக்ட் பண்ணி அதை நடிக்க வைங்க. ஒரே விஷயத்தை பண்றதுனால தான் பார்த்தீங்கன்னா அந்த ரீல்ஸ் எல்லாம் இப்போ எடுத்து லைவ்ல கூட போறதில்ல, லைவ்ல கூட அந்த ஸ்கோப்பை வந்து கட் பண்ணிடுறாங்க. ஸோ அதனால கொஞ்சம் புதுசாக ட்ரை பண்ணா கொஞ்சம் பெட்டரா இருக்கும் அப்படின்னு நம்ம தான் சொல்ல தோணுது. விஜய் சேதுபதியை பொறுத்த வரைக்கும் இப்போ கண்டென்ட் வந்து பார்த்தீங்கன்னா Diwagar இருந்து எடுத்து இந்த ப்ரோமோ ரெடி பண்றாங்களே, ஆனால் இவங்க கிட்ட கண்டென்ட் இல்லையான்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு கண்டென்ட் இருக்கு. எனக்கு அதுதான் புரியல. இந்த ப்ரோமோல, அதை தேர்ட் ப்ரோமோல போடுறதுக்கு இந்த சீக்ரெட் டாஸ்க்னு ஒரு பெரிய விஷயம் இருக்கு. ஒருவேளை ஒளிச்சு வைக்கிறாங்களா இல்ல மொத்தமாக பார்த்தீங்கன்னா முடிச்சு விட்டாங்களா என்னன்னு தெரியலங்க. நான் சொன்ன மாதிரி இந்த குறும்படம் வந்து இருக்குல்ல, அதை எனக்கு தெரிஞ்சு கட் பண்ணுவாங்களோன்னு ஒரு பக்கம் தோணுதுங்க. ஏன்னா இந்த அளவுக்கு அதை வந்து ப்ரோமோல கூட போடலன்னா ஒருவேளை அதை வந்து எபிசோடில் கட் பண்ணி தூக்கிட்டானுங்களா? அப்போ அதையும் கட் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் எபிசோடில் என்னத்தை தாண்டா காமிக்க காமிப்பீங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. எனக்கு தெரிஞ்சு இன்னைக்கான எபிசோட ஒரே ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் அந்த குறும்படம் மட்டும்தான். அதை தவிர வேற யாருக்கும் பெருசாக ரோஸ்ட் கிடையாது. வேற எதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு கேள்வி கேட்டு புதுசாக ஏதாவது டாஸ்க் வச்சு ஷோ எங்கேஜிங்காக கொண்டு போகிற அளவுக்கு இன்னைக்கு ஒன்றுமே நடக்கல. அந்த சீக்கிரம் டாஸ்க் மட்டும்தான் அது ஓ ரிவீல் பண்ணுறாங்க. ரிவீல் பண்ணோன்னா மற்றவங்களோட ரியாக்ஷன் மாறுது. ஸோ அதில் பெரிய ஸ்கோப் வந்து பார்த்தீங்கன்னா சாண்ட்ராக்கும் பிரஜனுக்கு இவங்களுக்கு கிடைக்குது. இதுதான் எனக்கு தெரிஞ்சு இன்னைக்கான எபிசோட இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்டர். ஸோ அதுக்கான ப்ரோமோ ஒன்று கூட விடாதப்ப எனக்கு ஆச்சரியமாக இருக்குது. ஒருவேளை சேனல் டீம் வந்து டிசைட் பண்ணிட்டாங்களா, இது வந்து ரொம்ப பெரிய ஸ்கோப் வந்து வெளியே கொடுத்துரும், ஸோ அதனால இதை வந்து கொடுக்கக்கூடாது, இந்த மாதிரிலாம் வந்து ஹைப்பு கொடுக்கக்கூடாது, இதை அப்படியே பார்த்தீங்கன்னா கட் பண்ணி வெட்டி தூக்கி போட்டுருவோம், நீங்கள் நார்மலாக உருட்டுறீங்களே, ஸோ அதே மாதிரி இன்னும் ஒரு ஒன் ஹவர் எக்ஸ்ட்ரா உருட்டுங்க, சரி ஒரு ஒன் ஹவர் எக்ஸ்ட்ரா உருட்டுங்க, அதுலேருந்து ஒரு பத்து நிமிஷம் நாங்கள் கட் பண்ணி போட்டுக்கிறோம் அப்படின்னு நம்ம டிசைட் பண்ணிட்டாங்களா என்னன்னு தெரியல. ஏன்னா இதெல்லாம் எனக்கு மூணாவது ப்ரோமோவை பார்க்கும்போது எனக்கு என்னமோ அப்படி தாங்க தோணுது. ஸோ Diwagar நான் கலாய்க்கிறது இது வந்து ஃபன்னாக இல்லை, இது வந்து நல்லா இல்லை அப்படின்னு சொல்ல வரல, இது ஒரு சாதாரண கண்டென்ட். ஆக்சுவலாக அந்த ப்ரோமோவில் பார்த்தீங்களா பிஜிஎம், அந்த எடிட்டர் உண்மையிலே பாவங்க, அதை ஃபன்னாக காமிக்கிறதுக்கோசம் எவ்வளோ பிஜிஎம், எவ்வளோ அதாவது பேக்ரவுண்ட் ஸ்கோர் எல்லாமே பண்ணி நிறைய சவுண்ட் எஃபெக்ட்ஸ் எல்லாம் ஆட் பண்ணி அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மளை சிரிக்க வைக்கிறாங்க. சிரிப்பாக தான் இருக்குது, நான் இல்லைன்னு சொல்ல, அதுக்குன்னு வந்து ரொம்ப எப்படி சொல்றது சுத்தமாக ஃபன்னாவே இல்லை, கலாய் விஜய் சேதுபதி கலாய்க்கிறது நல்லாவே இல்லை அப்படின்னு சொல்ல வரல. விஜய் சேதுபதி கலாய்க்கிறதுக்கு சூப்பராக வருது, ஆனால் கலாய்க்க மட்டும்தான் வருது அப்படின்றதான் உண்மை. இது நிறைய பேர் உடன்படுவீங்க அப்படின்னு நான் மாதிரி நம்புறேன். அதே மாதிரி அந்த சுகர் கோட் பேசுற போட்டு பேசுறாரு அப்படின்னு நம்ம சொல்றான்ல, ஸோ விஜய் சேதுபதி மேலே அந்த கிரிட்டிசிசம் இருக்குங்க. இவர் கனிக்கிட்டையும் சபரிக்கிட்டையும் பேசும்போது மட்டும் அதாவது ரொம்ப ஒரு மாதிரி சாஃப்டாக பேசுறாரு. அவங்களையும் இப்போ Diwagar வந்து Diwagar பாயிண்ட் ஆஃப் வியூல அடிக்கிறாரு, ஆனால் கலாய்க்கிற மாதிரி அடிக்கிறாரு. கனிக்கிட்ட பேசும்போது என்ன பண்றாரு, அவங்க எப்படி சாஃப்டாக பேசுறாங்களோ அதே மாதிரி இவரும் அவங்க கிட்ட வந்து சாஃப்டாக தான் பேசுறாரு. ஏன் கனியை வந்து இந்த மாதிரி டேரக்டாக எது வந்தாலும் பேசுங்க, எது வந்தாலும் மூஞ்சியை பார்த்து டேரக்டாக பேசுங்க, மற்றவங்களுக்கு மாதிரி சொல்றீங்களே, இப்போ துஷார்லாம் பேசுனா டேரக்டாக எது வந்தாலும் கரெக்டாக சொல்லுப்பா, சுற்றி வளைக்காதப்பா. கமருதீன் பேசும்போது கமருதீன் உனக்கு தெளிவாக பேசவே தெரியாதா அப்படின்னு நம்ம டேரக்டாக அடிக்கிறாரு. இதே வார்த்தையை ஏன் கனிக்கிட்ட நேற்று சொல்லலை அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குங்க. ஏன்னா ஒவ்வொரு ஆளுக்கு ஏற்ற மாதிரி ஒரு பேசுறாருங்க. அப்போ கனியை வந்து நீங்கள் என்ன மாதிரி பார்க்குறீங்க? கனியை வந்து அவங்கள வந்து இப்படி தான் வச்சு நம்ம இது பண்ணணும், அழகு பார்க்கணும், அவங்க கிட்ட வந்து ஹார்ஷான வார்த்தைகளை யூஸ் பண்ணக்கூடாது, வெளியே இருந்து அவங்க சொந்தக்காரங்க பகச்சிப்பாங்க, அதாவது அவங்க வந்து எதிர்ப்பாங்க, அவங்க ஏதாவது ஃபோன் பண்ணி என்ன சேது இந்த மாதிரி பேசுறீங்க அப்படின்னு மாதிரி ஏதாவது கேட்பாங்க அப்படின்ற மாதிரி பயப்படுறீங்களா? எனக்கு ஒன்றுமே புரியல. ஸோ எல்லாரையும் ஒரே மாதிரி ட்ரீட் பண்ணுங்க, அப்படி இல்லைன்னா அது வந்து சரியா இருக்காது அப்படின்ற மாதிரி நிறைய பேர் சொல்றதை பார்க்க முடியுது. எனிவேஸ் உங்களோட கருத்தை கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த ப்ரோமோ பார்த்ததுக்கு அப்புறம் எத்தனை பேர் டிசப்பாயிண்ட் ஆனீங்க அப்படின்றத கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்ணலாம். Bye bye.